உங்கள் கௌரவம் உங்கள் நாக்கின் நுனியில்தான் இருக்கிறது என்றார் மில்டன். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாதீர்கள். உண்மையை பேசுங்கள். உண்மையாக நடந்து கொள்ளுங்கள். உண்மையாக நடப்பது உங்களுக்கு பல கஷ்டங்களை தந்தாலும் உண்மையை பேசாவிட்டால் இதைவிட பல மடங்கு அதிகமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவிக்க நேரிடும். உலகத்தில் இதுவரை வெற்றியடைந்தவர்களை உற்று நோக்குங்கள். அவர்கள் மிகவும் குறைவாகவே பேசுவார்கள். அவர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். மிக குறைந்த நேரங்களில் பேசுவார்கள். மற்ற நேரங்களில் அமைதியை கடைபிடிப்பார்கள். சீன நாட்டு அறிஞர் ஒருவரிடம் அவரின் தொண்டர் வந்து கேட்டார், அறிஞரே, அதிகமாக பேசுவது நல்லதா என்று. அதற்கு அவர், தவளைகள்தான் இரவு பகல் பாராது எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கும். அவை அப்படி கத்தி பேசுவதை பற்றி யாரும் கவலைப்படுவதில்லை. ஆனால் சேவல் சில வேளைகளில் மட்டுமே கூவும். முக்கியமாக விடியலின் போது தங்களின் கூவலால் அனைவரையும் எழுப்பி நன்மை செய்யும். இதிலிருந்து என்ன தெரிகிறது? அதிகமாக பேசி என்ன பயன் இருக்கிறது? குறைவாக பயனுள்ள வார்த்தைகளை பேசுங்கள். அதிகமாக பேசுபவர்கள் உதாசீனப்படுத்தப்படுவார்கள், அவமானப்படுத்தப்படுவார்கள். எனவே அமைதியாக இருந்து உங்கள் பேரை நிலைநாட்டுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.